Welcome to Kanchana's craft and vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பூண்டு குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. 2 ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு ஆயில் நல்லா சூடானதும் கடுகு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் 2 ஸ்பூன் உளுந்து பருப்பு சேர்த்துக்கோங்க. அது செவந்து வந்ததும் வெந்தயம் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே கடுகு வெந்தயம் இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே இப்போ வந்து பூண்டு ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு நிறைய சேர்த்தா தான் நல்லாயிருக்கும் குழம்பு. பூண்டு வந்து நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. அதனால இந்த பூண்டு குழம்பு அடிக்கடி செய்யுங்க. இப்போ இந்த டைமில் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கப்பு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் இந்த குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு 2 பெரிய தக்காளி கட் பண்ணது அது சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் நம்ம ஆஸ் யூஷுவல் வந்து மஞ்சத்தூளும் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும்போது வெங்காயம் தக்காளி நல்லா சீக்கிரமாக வதங்கிடும். உப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளி வந்து அந்த தோல் உறிஞ்சி வரணும், அது வரைக்கும் வதக்குங்க நல்லா. இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் வந்து நம்ம வந்து ஒரு லெமன் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கோம். புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம். அந்த புளி தண்ணியை இதோடு சேருங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து நம்ம வீட்லேயே அரைச்சி மிளகாய்த்தூளை சேர்த்துக்கோங்க. 3 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம். புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துருங்க.
அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வேக விடுங்க. நல்லா வெந்து திக்காகணும். மூடி போட்டு வச்சுருங்க. மூடி போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த குழம்பு வந்து நம்ம ஒயிட் ரைஸ்க்கும் வச்சுக்கலாம், இல்லை சப்பாத்தி இட்லிக்கும் நம்ம வச்சுக்கலாம். காரம் பத்தலைன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இதை மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா வெந்தோடனே கொதித்து வெந்திருக்கும். இந்த டைமில் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ வந்து நம்மளுக்கு டேஸ்டியான பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்திக்கும் ஒயிட் ரைஸ்க்கும் நீங்கள் தொட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா காஞ்சனாஸ் கிராஃப்ட் அண்ட் வ்ளாக்ஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.